வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அருள்மிகு ரத்னகிரீஸ்வரர் கோயில் எங்கே இருக்குது, அப்படிப்பட்ட இடம் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். அதனுடைய கிறிஸ்டியை தான் நாங்கள் இன்றைக்கு உங்கள் கூட சுவாரஸ்யமாக பேச போகிறோம். தொடர்ச்சி அந்த கிறிஸ்டியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரயோசனமாக பயனுள்ளதாக அமையும். வாங்க நாம கிறிஸ்டிக்குள்ளே செல்லலாம். இயற்கை எழில் சூழ்ந்த காட்சியுடன் வந்து விளங்கும் இந்த மலை பார்த்தீங்கன்னா மேரு மலையின் ஒரு சிகரம் என்று சொல்லலாம். சோதிலிங்க வடிவமானது என்று கூட சொல்லலாம். மலை கொழுந்தீஸ்வரராக வந்து எழுந்தருளியுள்ள பெருமான் தான் சுயம்பு மூர்த்தின்னு சொல்லப்படுகிறது. காலையில வந்து காவேரி கரையில் உள்ள வந்து கடம்பர் கோயில்ல வந்து வழிபாடு செய்துட்டோம். நடுப்பகல்ல வந்து ரத்னேஸ்வரரை வந்து வணங்கி மாலையில வந்து திரு ஈங்கோய் மலைநாதரை வழிபாட்டால் நல்ல புண்ணியம் உண்டு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. மணிமூடி இழந்த ஆரிய மன்னன் ஒருவர் தான் இந்த தளத்தில் உள்ள இறைவனுக்கு அபிஷேக ஆராதனைகள் வந்து செய்கின்ற போதுதான் அங்குள்ள வந்து கொப்பரையில காவேரி தீர்த்தம் ஊற்றி நிரப்பப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறதாம். ஆனால் அந்த தீர்த்தம் பார்த்தீங்கன்னா ஊற்ற ஊற்ற கொப்பரை நிரம்பவே இல்லையாம். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஊர் மக்கள் அனைவரும் வந்து ஊற்றியும் நிரம்பாததால் தான் மன்னன் வந்து கோபம் கொண்டதாகவும் சொல்லப்படுகிறதாம். தன் வாளை வந்து உருவி சுவாமி மீது வந்து வீசினதாகவும் சொல்லப்படுகிறதாம். இதனால் தான் சுயம்புவில இருந்து ரத்தம் வந்ததாகவும் கூறப்படுகிறது. இதை அடுத்துதான் மன்னர் தன் தவறை உணர்ந்ததாகவும் இறைவனை வணங்கினதாகவும் சொல்லப்படுகிறதாம். பிறகுதான் இறைவன் தோன்றி மன்னனுக்கு வந்து அருளாசி வழங்கி ரத்தினங்களை வந்து வழங்கினதாகவும் கூறப்படுகிறதாம். அந்த தழும்பு இன்னும் வந்து சுவாமியின் முடியில வந்து இருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறதாம். இப்படி நிறைய அற்புதங்கள் வாய்ந்த ஒரு கோயில் அப்படின்னு கூட சொல்லலாம் இந்த அருள்மிகு ரத்னகிரீஸ்வரர் கோயில். இதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கரூர் மாவட்டத்தில் வந்து ஐயர் மலை அப்படின்ற இடத்துல தான் இருக்கிறதா. ஸோ நீங்களும் வந்து போய் பார்க்கணுண்டா ஐயர் மலைக்கு போனீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக பார்க்கலாம். பார்க்கறது மட்டும் இல்லாமல் அவருடைய அருளையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டு இன்றைய கிறிஸ்டியை வந்து நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.